சண்டைக்கோழி சீரியல் ஜூன் ஒன்பது நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, மகாவோட அக்காவும் தங்கச்சியும் வெளியே நின்று பேசிகிட்ருக்காங்க. கரெக்டாக இதை வந்து மகா பார்த்துடுறாங்க. வந்து நின்று என்ன ரெண்டு பேரும் என்னமோ பேசிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே என்ன லவ் மேட்ரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. படிக்கிற வயசில் என்ன லவ் மேட்டரு, இந்த வயசில் ஒழுங்காக படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி தங்கச்சியை திட்டுறாங்க. சரி ரெண்டு பேரும் உள்ளே வந்து படுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதுக்கு அடுத்த சீனில் விஜய் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்க. விஜயோட அப்பா அம்மா அப்புறம் அபி, அபியோட அப்பா அம்மா எல்லோரும் இருக்காங்க. அபி வந்து எப்படியாவது விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அத்தை விஜய் பேரில் நான் முருகன் கோயிலில் அர்ச்சனை பண்ண சொல்லியிருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க விஜயோட அம்மா கிட்ட. விஜயோட அம்மா ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. விஜய் டிஸ்சார்ஜ் ஆனதுமே அபிக்கும் விஜய்க்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அபியோட அம்மா என்ன சம்மந்தி பேசுகிறீங்க, வேற ஒரு பொண்ணுக்காக விஷம் குடித்த விஜய் வந்து எப்படி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவார், அது மட்டும் இல்லாமல் கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர், எடுத்தோம் கவுத்தோன்னெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இப்படி பண்ணவர் திரும்பவும் அந்த பொண்ணுக்காக எதுவாக இருந்தாலும் பண்ண மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம்? அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை அவர் மனசுலேருந்து அடியோடு அழிச்சிட முடியுமா? இப்போ விஷம் குடித்தாரு, அதை எப்படியோ நம்ம சரி பண்ணி காப்பாற்றிட்டோம், ஆனால் அந்த பொண்ணோட நினப்பை அழிக்க முடியுமா அப்படின்னு அபி வந்து என்னோட அம்மா விஜயோட அம்மா கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு அபி என்னடானா, அம்மா ப்ளீஸ்மா நான் எப்படியாவது விஜயோட மனசை மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல இங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அபியை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அபியோட அப்பாவும் கிளம்பி போயிடுறாரு. இன்னொரு side Vikram Vijay recent calls எல்லாமே செக் பண்ணுறாரு. அதில் குறிப்பிட்ட ஒரு சில நம்பருக்கு கால் பண்ணி பார்க்குறாரு. எல்லாமே ஜென்ஸ் வாய்ஸாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. மூணாவதாக ஒரு நம்பருக்கு கால் பண்ணுறாரு. அது லேண்ட்லைன் நம்பராக இருக்குது. அது வந்து கரெக்டாக ஐசோ வீட்டு நம்பராகவே இருக்குங்க. மகாவோட அப்பா தான் கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. உடனே விக்ரம் வந்து, நாங்கள் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து பேசிகிட்ருக்காங்க, உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு இந்த டைமில் எதுவும் அந்த மாதிரி எலெக்ஷன் எல்லாம் இல்லையேப்பா அப்படின்னு சொல்லி மகாவோட அப்பா சொல்லவும், இல்லைங்க அதில் வந்து ஆதார் வந்து லிங்க் பண்ணணும், அதனால டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இருப்பா என்னோடய சின்ன பொண்ணு வராங்க, அவங்கக்கிட்ட நான் கொடுக்குறேன், எதாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக ஐஸோட தங்கச்சி வராங்க. ஹலோ அப்படின்னு சொல்லவும், ஹலோ உங்கள் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி விக்ரம் கேட்குறாங்க. நீங்கள் கவர்மெண்ட்லேருந்து பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமான்னு சொல்கிறாங்க விக்ரம். யோசிச்சு பார்க்குறாங்க அவங்க. டைம் வந்து ஏழு மணி தான் ஆச்சு, இந்த டைமுக்கு எப்படி கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லேருந்து கால் பண்ணுவாங்க, இது எப்படியும் ஒரு விதத்தில் தப்பாக இருக்கே, உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் விக்குன்னு சொல்லிட்டு அதோட விஷ் விஸ்வான்னு சொல்லி சொல்லிடுறாங்க. என்ன இவர் விக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் விஸ்வான்னு சொல்கிறாரு, ஒருவேளை விக்ரமா இருக்குமோ, விஜயோட அண்ணன் விக்ரமா இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க மகாவோட தங்கச்சி. நம்ம பேரையும் மாற்றியே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி நீலாம்பரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நீலாம்பரியா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும், ஆமாம் நீலாம்பரி தான், படையப்பா படத்தில் வர நீலாம்பரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி உங்கள் அக்காங்க பேரெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு விக்ரம். என்ன அக்காவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் உங்கள் அப்பா தான் சொன்னாங்க அக்காங்க எனக்கு இல்லையே, வீட்டில் என்னை சின்ன பொண்ணுன்னு சொல்லி செல்லமாக கூப்பிடுவாங்க, அதை தான் எங்கள் அப்பா சின்ன பொண்ணுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும், சரி வீட்டில் வேறு யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி விக்ரம் கேட்கவும், என்னோட ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒருத்தர் வந்து கிறிஸ்டின், ஒருத்தர் வந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க விக்ரம். ஆமாம் நான் வந்து ஹிந்து, என் ஹஸ்பண்ட் வந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுடுறாங்க. இதில் தான் விக்ரம்க்கு டவுட் வந்து ரொம்ப அதிகமாகுது. உடனே வந்து கட் பண்ணிடுறாங்க ஃபோனை மகாவோட தங்கச்சி. மகாவோட தங்கச்சி அவசர அவசரமாக போய் ஐஸுக்கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவங்க ரொம்பவுமே பயப்படுறாங்க. அவ்வளோதான், நம்ம குடும்ப மானமே போச்சு, அவ்வளோதான், என்னால் தான் விஜய் வந்து விஷம் குடித்தாருன்னு எல்லாருக்கும் தெரிய போகுது, அவ்வளோதான், நம்ம அப்பா அம்மாலாம் அவமானப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்பட்டு அழுறாங்க. கரெக்டாக அந்த நேரம்னு பார்த்தா அவங்க அம்மா வந்து கூப்பிடுறாங்க, உள்ளே போயிடுறாங்க. இன்னொரு சைடு மகா வந்து அவசர அவசரமாக ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. ஏண்டி சாப்பிடாம போறியே, காஃபியாவது குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு கொடுக்குறாங்க. அதையும் பாதி குடிச்சிட்டு மீதியை வச்சுட்டு போயிடுறாங்க. இன்னொரு சைடு மகாவோட அக்காவும் வெளியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே கிளம்புறேன்னு கேட்கவும் கோயிலுக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோயிலுக்குன்னா பூஜை கூட எடுக்காமல் போறியே அப்படின்னு சொல்லிட்டு பூஜை கூட எடுத்து கொடுக்குறாங்க. அடுத்ததாக மகாவோட தங்கச்சி வராங்க. அம்மா சாப்பாடு ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா நீயாவது சாப்பாடு ரெடியான்னு கேட்குறியே, வா சாப்பிடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு ஒரே ஒரு தோசை போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு தோசையா? ஏண்டி ஒரு தோசை சாப்பிட்றதுக்கு தான் நான் காலையில் எந்திரிச்சு இவ்வளோ பண்ணனேன்னா, ஆளாளுக்கு மாற்றி மாற்றி வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.